அதாவது ராஜேஸ்வரி அக்காவுக்கு தான் வந்து டோலி கட்டி இறக்குனாங்கன்னு சொன்னாங்க.
ஓகே,
இதுக்கப்புறம் ராஜேஸ்வரி அக்கா இல்லை, நம்ம நெக்னாமலையில் இருக்க எந்த அக்காவுக்கும் ஆகாது. ஸோ வந்தாங்க ஆம்புலன்ஸ். நன்றி.
இது வரைக்கும் எந்தெந்த மாவட்டத்தில் கொடுத்துருக்கீங்க?
ஆ இதோட இது அஞ்சாவதுண்ணே. முதல்ல வந்து நம்ம அறந்தாங்கியில் ஒரு ஹோமு கொடுத்தோம். இந்த முதியோர்கள்லாம் இருக்குங்க, அவங்கள வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போக கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அந்த ஹோமு கொடுத்தோம். அப்புறம் ரெண்டாவது வந்து குன்றி கொடுத்தோம். மூணு சோளக்கணை, நாலு வந்து ஈரோடு வந்து சாலையோர மக்களுக்கு வந்து கொடுத்தோம். அஞ்சாவது நம்மளுடைய நெக்னாமலைக்கு இந்த ஆம்புலன்ஸு. ஸோ இன்னும் நிறையா பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த ஆம்புலன்ஸ் யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்சது.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப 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 நன்றி சார்.
நன்றி. எங்கள் அக்கா நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்கு.
ஸோ ரொம்ப நன்றி. அது இல்லாமல் யூஸ் ஆகும்ல உங்களுக்கு?
ஓ ஓகே சார், கண்டிப்பாக யூஸ் ஆகும்.
நன்றி. ஓகேண்ணா. அதை போய் பா
நம்மளுக்கு வந்த நிலைமை இனிமேல் யாருக்கும் வரக்கூடாது, இனிமேல் வரக்கூடாது.
யாருக்கு வராது, வர கண்டிப்பாக.
அதுக்கோசரம் நல்ல ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
ம் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
அது இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து இந்த இந்த ஆம்புலன்ஸ் விஷயமா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதுக்கு நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. இதனால தான் வந்து என்னால் நிறைய ஆம்புலன்ஸ் கொடுக்க முடியுது. அதை தாண்டி எனக்கு தான் வந்து இந்த மாதிரி கே நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தாலும் ஒரு சிலர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சமீபத்தில் வந்து எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமோ ஃபேஸ்புக் மூலியமாக நிறைய விஷயங்கள் வந்து போட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கு நான் வந்து ஒரு விடை சொல்லணும்னு நினச்சேன். உங்களுக்கு பின்னாடி என்னென்ன செயல்படுது, உங்களுக்கு பின்னாடி என்ன செயல்படுது. ஸோ அதாவது நிறைய பேர் வந்து ஒரு எல்லாருமே மக்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து திருப்பி திருப்பி பண்ணுவாங்க. எங்களுக்கு எனக்கு எனக்கே அனுப்புவாங்க, என்ன இது அனுப்புறாங்க என்னன்னு பார்த்தேன் அப்படிங்கும்போது அதுக்கு வந்து ஒருத்தர் அனுப்பிச்சிருப்பாரு, இவருக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் செயல்படுறாங்க, ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒருத்தர் செயல்படுறாரு அப்படி இப்படிலாம் எனக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. ஆமாம், எனக்கு பின்னாடி நிறைய பேர் செயல்படுறாங்க தான். அதை செயல்படுற ஆட்கள்லாம் அவங்க தான், அவங்களால தான் இங்கே நிற்கிறேன். செயல்படுற ஆட்களை வந்து அவமானம், கஷ்டம், அதில் அவங்க பின்னாடி இருந்ததுனால தான் நான் இங்கே இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினச்சேன். அதை தாண்டி இன்னும் நிறைய பேர் வந்து இப்படியே நீ பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது ஃபியூச்சருக்கு சேவ் பண்ணிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் வந்து ஃபியூச்சருக்கு கண்டிப்பாக சேவ் பண்ணிப்பேன். கண்டிப்பாக இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே நான் காப்பாற்றணும்னு நம்புறேன். அதை தாண்டி இன்னும் நிறைய பேர் வந்து அந்த அந்த கமெண்ட் பண்ண மாதிரி சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க, நீ ஃபியூச்சரில் வந்து சிக்னலில் பிச்சை எடுப்பேன், அப்போ கூட நான் வந்து உனக்கு பிச்சை போடாமல் தான் போவேன் அப்படின்னு சொல்லி சில விஷயம்லாம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து எந்த சிக்னலில் பிச்சை எடுக்கணும் அதே சிக்னலில் என்னுடைய ஆம்புலன்ஸ் வரும். ஸோ அதை அது எனக்கு பெரிய ஒரு மேட்டரும் கிடையாது, இதுவும் கிடையாது. என்னால் முடிஞ்சது இந்த விஷயம் நான் கொடுப்பேன், கொடுத்துட்டு தான் இருப்பேன். கண்டிப்பாக என்னை வந்து கண்டிப்பாக ஃபியூச்சர் காப்பாற்றணும்னு நான் நம்புறேன். சரி, இந்த மாதிரி போட்டுக்கிட்டே இருக்காங்களே யாருன்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு ஐடியிலேருந்து எனக்கு ஒரு கமெண்ட் வந்துச்சு. இந்த மாதிரி இவனுடைய இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்காங்களே, இவனுடைய பிணம் வந்து கூடிய சீக்கிரம் மிருகங்களால் கொத்தி சாப்பிடப்படும் நான் சொல்கிறேன்னு கமெண்ட் போட்டாங்க. நானும் போய் யாரான்னு சொல்லி போய் உள்ளே பார்க்கும்போது ப்ரைவேட் ஐடி விங் அப்படின்னு சொல்லி போட்டு போட்டிருந்தாங்க. ப்ரைவேட் ஐடினா என்ன, அதாவது யாராவது காசு கொடுத்தாங்கன்னா அவங்கள பற்றி நம்ம வந்து தப்பான விஷயங்கள்லாம் வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நீங்கள் யாருக்காவது காசு கொடுத்து என்ன போய் தப்பாக போடுறதுக்கு என்கிட்டே காசு கொடுங்க, நானே வாங்கிட்டு என்ன தப்பாக போடுறேன். அந்த காசு மூலியமா நம்ம பசங்க நிறைய பேர் செமஸ்டர் ஃபீஸ் கட்ட முடியாமல் கஷ்டப்படுறாங்க. ஸோ நான் அவங்களை இது பண்ணுறேன். ஏன்னா இந்த கமெண்ட்லாம் வரும்போது நான் ரீப்ளே பண்ணுறதுக்கு முன்னாடி மக்கள் எல்லாருமே போய் அவங்களை வெளியே ரீப்ளே பண்ணி பேசிடுறாங்க. ஸோ அந்த மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. இது வந்து எந்த விதமான நோக்கத்தோடையும் பண்ணல, எந்த விதமான இதுவும் பண்ணல, யார்ட்டையும் காசு வாங்கியும் பண்ணல. ஸோ என்கிட்ட இருக்க காசு யார்ட்டையும் மக்கள்கிட்ட ஷேர் வாங்கி நான் அந்த ஆம்புலன்ஸ் கொடுத்து போயிடுவாங்களே, என்கிட்ட இருக்க காசில் மட்டும்தான் நான் பண்ணுறேன், பண்ணுவேன். ஸோ பத்து ஆம்புலன்ஸ் சொன்னேன், அதில் பாதி கடன் பாதி கடல் அஞ்சு தாண்டிட்டேன், இன்னும் அஞ்சு கொடுக்குன்னு நினைக்கிறேன். நம்ம மக்களாகிய எல்லாரோட சப்போர்ட்டும் நீங்கள் கொடுக்குற அன்பு ஆதரவுனால நான் கண்டிப்பாக பண்ணணும்னு நினைக்கிறேன், பண்ணுவேன். ஸோ உங்களுடைய அன்பு ஆதரவு போதும். இப்படி இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு ஆயிரத்தில் ஒரு ஒரு கமெண்ட் ரெண்டு கமெண்ட் இந்த மாதிரி வந்தாலும் பாக்கி இருக்க தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பேர் இந்த ரெண்டு கமெண்ட்டுக்கு எனக்கு குரல் கொடுக்குறது நான் அவ்வளோ ஒர்த்து இல்லையா அப்படின்னு நினைக்கும் போது அப்பா அவங்க அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பேர் பேசும்போது தான் ஓகே அப்பா நமக்காக இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு எனக்கு சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட அன்பு ஆதரவுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு அஞ்சு இங்கே கொடுத்துருக்கோம், ஆறு அடுத்த இடத்துல கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நினைக்கிறேன்.